சான்ற குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க இன்றைய தினம் மார்கழி திங்கள் பத்தொன்பதாம் நாள் திருப்பாவையிலிருந்து பத்தொன்பதாவது பாசரம் காண்போம் குத்து விளக்கெரிய கொட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் புங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலமார்வா வாய்தரவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று எம்பாவாய் அடுத்தபடியாக மாணிக்கவாசக அருளி செய்த திருவெம்பாவையிலிருந்து பத்தொன்பதாவது பாசரம் காண்போம் உங்கயிர் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் எம் உரைப்போங்கேள் எங்கொங்கை நின்னண்பர் அல்லாழ்தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கிப் பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் எங்களிலின் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய்